கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால் இந்த நாளுக்காக நான் உங்களை வாழ்த்துக்களை கொண்டு வருகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட பேசும்படி நாம் கேட்போமா? பரிசுத்த தேவனே, எங்களோடு பேசுங்க. உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை பலப்படுத்த வாங்க. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். எடுத்து வாசிப்போம். சங்கீத புஸ்தகம் 51ஆம் சங்கீதத்தில் அதில் 17ஆம் வசனத்தை கூட வாசிப்போம். 51:17. தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணி. ஸ்தோத்திரம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய தேவன் தாவீது என்ன பண்றான், தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் செய்த தவறுகளை ஆண்டவர் சமூகத்தில், எசப்பா என் பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கப்பான்னு சொல்லி தேவனுடைய சமூகத்தில் அவன் மன்றாடுகளை பார்க்க முடியுது. இந்த தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தாலும் கூட, ஆனாலும் பாருங்க, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு அருமையா தேவ பிள்ளைகளே, அவன் தன்னுடைய பாவங்களுக்காக தேவ சமூகத்திலே அவன் என்ன பண்றான், தன் இருதயத்தை உருக்கி, ஆண்டவர்லாம் என் வாழ்க்கை எதுவுமே செய்ய முடியாது, ராஜாவை ஆக்குனது அவர் தான், எனக்கு உணவு கொடுக்கிறது அவர் தான், எனக்கு உடை கொடுக்கிறது அவர் தான், என்னை பேச வைக்கிறது அவர் தான், என்னை நடத்துகிறது அவர் தான், எனக்கு பிள்ளைகளை கொடுத்தது அவர் தான், எனக்கு திருமணம் பண்ணி வச்சதான், என் தாயில கருவில என்னை வச்சதும் இயேசு தான். அதனால அவருடைய மனதை நான் வேதனைப்படுத்த விரும்பலை, நான் அவருக்கு பிரியமான வாழ்வேன், என் பாவங்களை விட்டு நான் மனம் திரும்புவேன்னு சொல்லி அவன் இருதயம் நொறுக்கப்பட்டதுமான ஆமே இந்த நாத்தான் தீர்க்கதரிசி சொன்ன மாத்திரத்துல உடனே என்ன பண்றான், ஆண்டவருடைய சமூகத்தை விழுந்து கிடந்து அவன் விண்ணப்பம் செய்கிற இந்த விண்ணப்பம் சங்கீதமாக காணப்படுகிறது. அருமையா தேவர்களே, இந்த நொறுக்கப்பட்ட நறுங்குண்டதுமான இன்னைக்கு வாழ்க்கையில எத்தனையோ நெருக்குதலையும் ஆமே பயங்கரமான புறக்கணிப்பையும் நீங்க பெற்றிருக்கலாம். அருமையா தேவ பிள்ளைகளை, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுக்கு இருக்கும் பலிகள் நொறுக்கப்பட்டிருக்கிறாங்க, எவங்களா வேதனைப்பட்டிருக்கிறாங்க, அவங்கள ஆண்டவர் என்ன பண்ணார், ஆமே எங்கும் நன்மை செய்கிறவராகவே சுற்றி தருகிற ஆண்டவராக இயேசு 2000 வருடங்களுக்கு முன்பதாக இந்த பூமியிலே வந்து ஒவ்வொருவருக்கும் யாரெல்லாம் நெருக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கிடக்கிறார்களோ, பாவத்தில் கிடக்கிறவங்க, அக்கிரமத்தில் கிடக்கிறவங்க, இருளில கிடக்கிறவங்களை ஆண்டவர் வெளிச்சத்திலே கொண்டு வரும்படியாக தம்முடைய சுய ரத்தத்தினாலே அவர்களுக்கு ரத்தத்தை சிந்தி தங்களை மீட்டு கொண்ட ஆண்டவர் அப்படிப்பட்ட நொறுங்குண்ட இருதயங்களை ஆண்டவர் புறக்கணிக்கவே மாட்டார்.
ஒருவேளை உங்களை யாராவது ஆமென் நீங்கள் வேதனைப்படுறத, உங்களுடைய வேதனைகளை உங்கள் குடும்பத்தார் புரியாமல் இருக்கலாம், உங்கள் நண்பர்கள் புரியாமல் இருக்கலாம், உங்கள் உடன் பிறந்தவர்கள் புரியாமல் இருக்கலாம், ஏன் உங்கள் பிள்ளைகளோட உங்களுடைய வேதனைகளை அறியாமல் இருக்கலாம். ஆனால் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார்? உங்கள் இருதயத்தை இருக்கிற நெருக்குதலையும் நொறுக்குதலையும் ஆமென் உங்கள் வேதனைகளையும் என் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நிச்சயமாக அந்த பாதையிலிருந்து உங்களுக்கு என்ன பண்ணுவார்? விடுதலை கொடுத்து என்ன பண்ணுவார்? உங்களை மகிழ வைக்க, உங்களை வழிநடத்த, உங்கள் காயங்களை ஆற்ற என் ஆண்டவராக இயேசு இருக்கிறார். அவர் தாய் போல நம்மளை தேற்றுகிறவர், ஒரு தந்தையை போல அணைக்கிற ஆண்டவர். எந்த வழிகளிலே நீங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் உங்கள் கவலைகளை யாரும் உங்களை ஆமே சோத்திர விசாரிக்காம, ஒருவேளை நான் இப்படி தனிப்பட்ட விதமாக நான் இருக்கிறேனே, ஒருவேளை வேலை ஸ்தலங்களிலோ, ஒருவேளை நீங்கள் போக்குவரத்துலையோ, இல்லை வெளிநாடுகளோ, எந்த இடத்துல இருந்தாலும் கூட, நீங்கள் எப்பேற்பட்ட நெருக்கத்தில் இருந்தாலும் கர்த்தருடைய ஓங்கிய புயமான கரம் உங்களை என்ன பண்ணும்? எட்டி பிடித்து உங்கள் கையை பிடித்து ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், இந்த காலையில் நீ பயப்படாதே, நீ திகையாதே, நீ கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னை என்ன பண்ணுவேன்? பலப்படுத்தி நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். நொறுக்கப்பட்ட வேதனைப்பட்ட எல்லா காரியத்தையும் நான் உன்னை மகிழ்வித்து உன்னை சந்தோஷப்படுத்த நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன் துக்கங்கள் சந்தோஷமாய் மாறும் என்று எழுதப்பட்டிருக்கு. அருமையா தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இப்படிப்பட்ட வழிகள் என்ன பண்ணாரு? ஆமா, இப்படி ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, வசனத்தில் எழுதப்பட்டபடி ஆமை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில நெருக்குதலைய வேதனை கர்த்தர் மாற்றி உங்கள் குடும்பத்திலே அற்புதங்களை செய்வார். நான் ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, உடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்தில் எந்தெந்த பகுதியிலே ஆண்டவரே, ஒருவேளை குடும்பத்தில், ஊழியத்தில், ஒருவேளை ஆண்டவரே சோத்திரம் அப்பா, ஆண்டவரே குடும்ப வாழ்க்கையிலே, ஆண்டவரே பிள்ளைகள் வாழ்க்கை, ஆண்டவரே படிக்கிற இடத்துல கூட, வேலை செய்கிற இடத்துல கூட ஒருவேளை நெருக்கப்பட்டிருந்த ஆண்டவரே, அந்த நெருக்கத்தை நீ மாற்றி விசாலத்திலே கொண்டு வருகிற தேவன் அல்லவா ஆண்டவரே ஸ்தோத்திரம். யாபேசு எல்லைகளை விரிவுபடுத்தின கர்த்தர் ஆண்டவரே, இந்த யாபேசு ஆசீர்வதித்த கர்த்தர், உடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான நெருக்குதலையும் நீக்கி ஆண்டவரே நீ அற்புதங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை நீ ஆசீர்வதிப்பீராக, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் அந்த நெருக்குதல் மாறி விசாலம் உண்டாகும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அப்படியா நீ செய்யப்படுவதற்கு நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.